بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் காத்தான்குடி கிளை சார்பாக நடத்தப்படுகிற இந்த நிகழ்ச்சியிலே நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்பதாக இஸ்லாம் தொடர்பான ஒரு சிறிய அறிமுகத்தை வழங்கலாம் என்று ஆசைப்படுகிறோம். நாம் வாழுகிற இந்த இலங்கை திருநாட்டிலே சிறுபான்மை மக்களாக இருக்கிற முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறித்தவர்களுக்கு மத்தியில் பெரும்பான்மை மக்களாக பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடிய சிங்கள மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் இனங்களுக்கு மத்தியிலான நல்லிணக்கம் என்பது மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டுக்குள்ளும் இருக்கக்கூடிய பல் சமூகத்துக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய சிறு சிறு பிணக்குகள் எதிர்காலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு தாக்கங்களை உண்டாக்கி அது ஒரு மத கலவரங்களாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் கடந்த காலங்களில் நம்முடைய நாட்டிலும் பல வெளிநாடுகளிலும் நடந்து வரக்கூடிய காட்சிகளை நாம் காணுகிறோம். இப்படியான சூழ்நிலைகள் உண்டாகுவதற்குரிய அடிப்படை காரணமாக இருப்பது என்னவென்றால், ஒவ்வொருவரும் தங்களுடைய மதத்தை மாத்திரம் ஏதோ ஒரு விதத்தில் புரிந்து வைத்திருப்பதும், இன்னொருவருடைய மதம் தொடர்பான முழுமையான அல்லது குறைந்தபட்ச தெளிவுகள் கூட இல்லாமல் இருப்பதும் தான் இதற்குரிய அடிப்படை காரணமாக காணப்படுகிறது.
எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் வாழுகிற இடத்திலே, வாழுகிற சந்தர்ப்பத்திலே நம்மோடு அண்டி வாழுகிற பெரும்பான்மை மக்களாக இருந்தாலும் சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுகிற விதமாக அவர்கள் பின்பற்றுகிற மதம் சார்ந்த கொள்கைகளை நாம் அறிந்து வைத்திருக்கிற போது கண்டிப்பாக இனங்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய பிணக்குகளை தீர்த்துக் கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த வழியாக அது அமைந்துவிடும். இன்றைக்கு இலங்கையிலே இருக்கக்கூடிய பல மதங்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் என்கிற மதத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களும் வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த காத்தான்குடி கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் பெரும்பான்மையாக மற்ற சமூகங்களோடு சரிக்கு சமனாக முஸ்லிம்களும் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் இஸ்லாம் தொடர்பாக, முஸ்லிம்கள் தொடர்பாக, அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தொடர்பாக மாற்று மதங்களை பின்பற்றக்கூடிய நண்பர்களுக்கு தெளிவுகள் கிடைக்கிற போது இஸ்லாம் என்ன சொல்கிறது, முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பிரித்தறிந்து கொள்வதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பாக அது அமைவதோடு கண்டிப்பாக இனங்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய பிணக்குகளை தீர்த்துக் கொள்வதற்கான ஒரு மிகச்சிறந்த வழியாகவும் அது மாறிவிடும். காரணம் என்னவென்றால், இன்றைக்கு உலகம் பூராகவும் மிக அதிகமான அளவில் விமர்சிக்கப்படக்கூடிய ஒரு மதமாக இஸ்லாமிய மதம் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் காண முடியும். எங்கு ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தாலும் அந்த குண்டுவெடிப்புக்கு உண்மையான காரணகர்த்தாக்கள் யார் என்பதை உளவுத்துறையோ அல்லது பாதுகாப்புத்துறையோ ஆய்வு செய்து முடிவை சொல்வதற்கு முன்பதாக உடனடியாக ஊடகங்கள் முடிவை சொல்லிவிடுகிறது. அது என்ன முடிவா இருக்கும் தெரியுமா? ஏதாவது ஒரு அரபி பேர்ல ஒரு இயக்கத்தினுடைய பெயரை சொல்லி இந்த இயக்கம் இந்த தாக்குதலை மேற்கொண்டது என்று சொல்லிவிடுவார்கள். இதே மாதிரி எந்த இடத்தில் வேறு விதமான ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூடிய, உதாரணத்துக்கு அண்மையிலே பிரான்ஸ் நாட்டிலே நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல்கள் பலவிதங்களாக நடத்தப்படுகிறது. அதிலே ஒரு முக்கியமான தாக்குதல் எப்படி இருந்ததுன்னு கேட்டா, ஒரு இடத்துல சுற்றுலா பயணிகள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய ஒரு இடத்துல மக்கள் எல்லாம் சந்தோஷமாக அவர்களுடைய பொழுதை கழிக்கிற நேரத்தில் ஒருவன் என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரக்கை ஓட்டி கொண்டு வந்து அங்க இருக்கிற மக்களை எல்லாம் அடித்து நொறுக்கி கொல்லுகிறான். கிட்டத்தட்ட 40 பேர் அந்த இடத்திலே கொல்லப்படுகிறார்கள். இந்த சம்பவம் நடந்து ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லை. இதை செய்ததாக ஒரு முஸ்லிமுடைய பெயர் சொல்லப்பட்டு ஒரு இயக்கத்தினுடைய பெயரும் சொல்லப்படுகிறது. இவர்கள் தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டார்கள். அப்ப என்ன உலக அளவுல காட்டப்படுதுன்னு கேட்டா, இதை பார்க்கிற நேரத்தில் இஸ்லாத்தை பின்பற்றாத அல்லது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நண்பர்கள் என்ன நினைப்பார்கள்? இஸ்லாம் என்றால் ஒரு கர்ண கொடூரமான மார்க்கமாக இருக்கிறது, மற்றவர்களை கொல்லச் சொல்கிறது அல்லது கொல்வதற்காக தூண்டுகிறது, அதனால் தான் முஸ்லிம்கள் இப்படி செய்கிறார்கள் என்ற ஒரு எண்ணப்பாடு உருவாக்கப்படுகிறது. இதே மாதிரி முஸ்லிம்களுடைய கலாசாரம் இன்றைக்கு கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய காட்சிகளை காண முடியும். அது என்ன கலாச்சாரம்? முஸ்லிம்களுடைய, குறிப்பாக முஸ்லிம் பெண்களுடைய ஆடை அமைப்பு. முஸ்லிம் பெண்கள் தங்களுடைய உடலை மறைத்து, சில இடங்களில் முகத்தை கூட மறைத்து ஆடை அணிகிற போது இதை பார்க்கிற மற்ற மக்களுக்கு மத்தியில ஒரு விதமான எண்ணப்பாடு உண்டாகும். நம்ம இப்படி அணியலையே, இவங்க இப்படி அணிகிறாங்களே, எதுக்காக அணிகிறாங்க என்ற ஒரு சந்தேகம் இருக்கிற நேரத்திலேயே என்ன விதமான விமர்சனங்கள் உண்டாக்கப்படும் என்று கேட்டா, இந்த முகத்தை மூடிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த உடலை மறைச்சுக்கிட்டு ஆடை அணிஞ்சாங்கன்னா இது தீவிரவாதத்தினுடைய முத்திரை என்பது போன்ற ஒரு விதமான கருத்து பரிமாற்றம் நடக்கிற போது, இது மாதிரி ஆடை அணிந்தாலே பயப்பட, அவர்களை பார்க்கும் போது பயப்படுகிற விதமான எண்ணங்கள் உருவாக்கப்படுகிறது. அப்ப முஸ்லிம்களுடைய கலாச்சாரமும் இன்றைக்கு கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நம்முடைய நாட்டையே நாம் எடுத்துக்கிட்டோம் சொன்னா, இலங்கை திருநாட்டை எடுத்துக்கொண்டால், இன்றைக்கு இலங்கையிலே முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் தொடர்பாக பலவிதமான எண்ணப்பாடுகள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி வாயில்கள் உருவாக்கப்படுவது, முஸ்லிம் பெண்களுடைய ஆடை முறை, பாடசாலைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என்று சொல்லி என்ன பிரச்சனையை நீங்க எடுத்துக்கிட்டாலும் எல்லா பிரச்சனைகள்லையும் முஸ்லிம்களுடைய கலாச்சாரத்தில் ஒரு சந்தேக கண் கொண்டு பார்க்கக்கூடிய நிலை தோற்றப்பாடு உண்டாகி இருக்கிறது. அப்ப இது மாதிரியான நேரங்கள்ல உண்மையிலேயே முஸ்லிம்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள், அல்லது இஸ்லாம் அவர்களுக்கு அப்படித்தான் இருக்க சொல்லுகிறதா, இஸ்லாம் அப்படி சொல்வதற்கான காரணம் என்ன, இது எல்லாம் நமக்கு தெரிய வரும்னு சொன்னா, இது போன்ற சந்தேகங்கள், இது போன்ற சந்தேக பார்வைகள் எல்லாம் பலரை விட்டும் நீக்கப்படுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக அது மாறிவிடும்.
இதே நேரத்தில் இஸ்லாமிய மார்க்கம் தொடர்பாக அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பெரும்பாலான மாற்று மத சகோதர சகோதரிகள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தான். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். அது என்ன அடிப்படை? முஸ்லிம்களாக இருப்பவர்கள் ஒருபோதும் சிலைகளை வணங்க மாட்டார்கள். வணக்கம்னு வந்துட்டு சொன்னா சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக முஸ்லிம்களை பார்க்க முடியாது. அதே மாதிரி முஸ்லிம்களாக இருப்பவர்கள் வேறு வேறு தெய்வங்கள் என்று எதுவெல்லாம் உலகத்தில் வணங்கப்படுகிறதோ அவற்றையெல்லாம் புறக்கணிக்கக்கூடியவர்களாக பார்க்க முடியும். இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இஸ்லாத்தினுடைய அடிப்படையாக இஸ்லாம் ஒரே ஒரு விஷயத்தை தான் மிக தெளிவாக கற்றுத்தருகிறது. அது என்ன விஷயம்னு சொன்னா, அரபில சொல்றதாக இருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுவோம். அது என்ன லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ்னா, கடவுளாக இருப்பதற்கு அல்லாஹ் என்பவனை தவிர வேறு யாரும் தகுதி இல்லை என்கிற கருத்துப்பட லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்று இஸ்லாம் டிக்ளேர் பண்ணுது. அல்லாஹ் என்பவர் தான் கடவுள். அப்ப அல்லாஹ் தான் கடவுள்னா வேறு எதுவுமே கடவுள் இல்லை, நீங்க அல்லாஹ் மட்டும் வணங்குங்க என்று இஸ்லாம் தெளிவாகவே உலக மக்களுக்கு கட்டளையிடுகிறது. அல்லாஹ்னா அரபில கடவுளுக்கு சொல்ற பேரு, தமிழ்ல கடவுளுமோ, அரபில கடவுளுக்கு சொல்றதுக்காக அல்லாஹ் என்கிற பெயர் பயன்படுத்தப்படுகிறது. இந்த அல்லாஹுவை மாத்திரம்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று இஸ்லாம் உலக மக்களுக்கு கட்டளையிடுகிறது. அப்படி கட்டளையிடுறதுக்கான காரணமும் சொல்லப்படுகிறது. என்ன காரணம்? கடவுளாக இருப்பதற்கென்று சொல்லி இஸ்லாம் சில வரைமுறைகளை, நிபந்தனைகளை வைத்திருக்கிறது. என்ன வரைமுறை, என்ன நிபந்தனை தெரியுமா? ஒருவரை கடவுளாக நாம ஏத்துக்கிறோம் சொன்னா, கடவுளாக இருப்பவர் நம்மை விட பல தகுதிகள் படைத்தவராக இருக்க வேண்டும். ஒருவரை கடவுளாக நாம ஏத்துக்கிறோம் சொன்னா, நம்ம போலவே இருக்கிற ஒருத்தரை நாம கடவுளாக ஏத்துக்கிற முடியுமானா ஏத்துக்கிற முடியாது. யதார்த்தத்துக்கு அது தவறாக இருக்கும். ஒரு பாடசாலை இருக்கிறது, அந்த பாடசாலையில் ஆசிரியர் இருப்பார், அதிபர் இருப்பார், மாணவர்கள் இருப்பார்கள். இப்ப மாணவராக இருக்கிற ஒருத்தரையே அதிபராக ஒரு பாடசாலைக்கு நியமித்தால் யாராவது அதை யதார்த்த பூர்வமா ஏத்துக்கிறோமா? கண்டிப்பாக ஏத்துக்கிற மாட்டோம். ஏன் ஏத்துக்கிற மாட்டோம்னு கேட்டா, அதிபராக இருப்பதற்கென்று ஒரு தகுதி இருக்கிறது, ஆசிரியராக இருப்பதற்கென்று ஒரு தகுதி இருக்கிறது, நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பதற்கென்று ஒரு தகுதி இருக்கிறது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தராதரம் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இஸ்லாம் சொல்லுகிற கடவுள் கொள்கை எப்படின்னு கேட்டா, கடவுளாக இருப்பவர் கண்டிப்பாக மனித பண்புகளுக்கு மாற்றமானவராக இருக்க வேண்டும். ஒருத்தர் கடவுளாக நாம ஏத்துக்கிறோம்னு சொன்னா, நம்மள மாறிய ஒருவர் சாப்பிடுறாருன்னு சொன்னா அவர் கடவுளாக இருக்க முடியாது என்று இஸ்லாம் தெளிவாக டிக்ளேர் பண்ணுது. நம்மள மாதிரி சாப்பிடுற ஒருத்தர் உன்ன மாதிரியே சாப்பிடுறாரு, உன்ன மாதிரியே தூங்குறாரு, உன்ன மாதிரியே மலம் கழிக்கிறாரு, உன்ன மாதிரியே குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறாரு, இப்படிப்பட்ட ஒருவர் எப்படி உங்களுக்கு கடவுளாக இருக்க முடியும்? கண்டிப்பாக இருக்க முடியாது யதார்த்தத்திலேயே. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, மனிதர்களையோ மனிதர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வங்களாக கருதப்படுபவைகளையோ நீங்கள் வணங்கக்கூடாது. இதுதான் காரணம். ஏன் காரணம்? நம்மள மாதிரியே தூங்குற ஒருத்தராக இருந்தா தூங்குற நேரத்தில் இந்த உலகத்தை கண்காணிக்க முடியாது. கண்டிப்பாக முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால தூங்குகிறவர் கடவுளாக இருக்க முடியாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. சாப்பிடுகிறவர் கடவுளாக இருக்க முடியாது என்று டிக்ளேர் பண்ணுது. மனித உணர்வுகளை போன்றே உணர்வு கொண்டவர் கண்டிப்பாக கடவுளாக இருக்க முடியாது. அதனாலதான் அல்லாஹ் என்கிற கடவுள் இந்த தன்மைகளுக்கெல்லாம் மாற்றமாக இருக்கிறார். ஆகவே அந்த கடவுளை நீங்கள் வணங்குங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதே மாதிரி இரண்டாவதாக இஸ்லாம் எதை சொல்லி தருதுன்னு கேட்டா, முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், முஹம்மது என்பவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். கடவுளிடமிருந்து இந்த உலகத்திற்கு சீர்திருத்தம் செய்வதற்காக அனுப்பப்பட்ட இறுதி சீர்திருத்தவாதியாக முகம்மது அவர்கள் இருக்கிறார்கள் என்பதையும் இஸ்லாம் டிக்ளேர் பண்ணுது. ஏன் முகம்மது நபி அவர்கள் இவங்களை மட்டும்தான் முஸ்லிம்கள் பின்பற்றுவார்கள், பின்பற்ற வேண்டும். இன்னைக்கு எங்க முஸ்லிம்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, முகம்மது நபியை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிற முஸ்லிம்களே பலவிதமான கொள்கை கோட்பாடுகளையும் பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தவறான வழிகட்ட சிந்தனை போக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் காணப்படுகிறது. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையில அப்படி பின்பற்ற முடியுமான்னு கேட்டா பின்பற்ற முடியாது. இஸ்லாத்துல ரெண்டே ரெண்டு தான் அடிப்படையாக இருப்பது. ஒன்று திருமறை குர்ஆன், இன்னொன்று முகமது நபியுடைய வழிகாட்டுதல்கள். இந்த முகமது நபியை தவிர வேறு யாரையும் முஸ்லிம்கள் பின்பற்றக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த முகமது நபி இந்த உலகத்திற்கு சொன்ன செய்திகள் என்னன்னு கேட்டா, கடவுளை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்ற ஏகத்துவ பிரச்சாரத்தோடு சேர்த்து இந்த உலகத்தில் இருந்த அனைத்து சீர்கேடுகளுக்கும் எதிராக முகமது நபி அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். அந்த பிரச்சாரத்தினுடைய விளைவுதான் இன்றைக்கு உலகத்திலே 120 கோடி முஸ்லிம்களை இன்றைக்கு பார்க்க முடியும். இன்றைக்கு உலக அளவுல 120 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி முகமது நபியினுடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளாத பல பேர் கூட முகமது நபி அவர்களை சிலாகித்து பேசுவதற்கான காரணமாக அவருடைய பிரச்சாரம் தான் அமையப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு சிலாகித்து பேசுவார்கள்?
தி 100 என்று சொல்லி ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது. 100 பேருடைய உலக அளவில் 100 பேருடைய புரட்சிகளை ஏற்படுத்திய 100 பேருடைய வரலாறுகளை உள்ளடக்கிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை தொகுத்தவர் முஸ்லீம் கிடையாது, ஒரு மாற்று மத கிறிஸ்தவ நண்பர் தான் இந்த புத்தகத்தை ஆய்வு செய்து தொகுத்திருக்கிறார். இந்த புத்தகத்துல முதல் நபராக உலக அளவிலே மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கிய முதல் நபராக முகம்மது நபி அவர்கள் தான் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த முகமது நபி அவர்களுக்கு பிறகுதான் அவர் யாரை கடவுளாக நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அந்த இயேசு பிரானை கூட சேர்த்திருக்கிறார். அப்ப தான் ஒருவரை கடவுளாக அல்லது பின்பற்ற தகுதியானவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த மனிதரே இவருக்கு பிறகுதான் சேர்க்கப்படுகிறார். முதலிடத்திற்கு முகமது நபி கொண்டு வரப்படுகிறார். என்ன காரணம் என்பதையும் அவர் அதே புத்தகத்தில் தெளிவுபடுத்தி இருப்பார். என்ன தெளிவுபடுத்துறாரு? நான் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இவரை பின்னுக்கு தள்ளி வேறொருவரை முன்னுக்கு கொண்டு வரலாம் என்று நினைத்தாலும் மனசாட்சி அடிப்படையில் அதை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த அளவுக்கு உலக அளவில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சீர்திருத்தத்தை வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதை அவர் ஒப்புக்கொண்டு அந்த புத்தகத்தை தொகுத்திருக்க, எடுத்துக்காட்டுக்காக சொல்லுகிறேன், தொகுத்திருக்கக்கூடிய காட்சியை காண முடியும். இந்த அளவுக்கு உலக அளவில் மிக பிரம்மாண்டமான ஒரு தாக்கத்தை உண்டாக்கி மூட கொள்கைகளில் முழுக்க முழுக்க வழிகட்ட சிந்தனைகளில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒழுக்கம் என்றாலே என்ன என்று தெரியாத ஒரு சமூகத்தை நேரான வழிகாட்டுதல் இதுதான் என்று சொல்லி ஒரு திருத்தி ஒரு வழிக்கு கொண்டு வந்தவர்கள் முகமது நபி அவர்கள். ஆகவே முஸ்லிம்களாக இருப்பவர்கள் அல்லாஹ்வை வணங்குவதை போல முகமது நபி அவர்களை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. இதுக்கு மாற்றமாக எந்த ஒன்றையோ அல்லது யாரையோ முஸ்லிம்கள் வணங்கவும் கூடாது, பின்பற்றவும் கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய மிக தெளிவான கட்டளையாக இருக்கிறது. அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படைன்னா சுருக்கமாக இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. இது தவிர மிக விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய பல செய்திகளும் இஸ்லாத்துக்குள் இருக்கிறது. ஒரு குறுகிய நேரம் மாத்திரம் இருக்கிற காரணத்தினால என்னுடைய ஆரம்ப உரையை முடித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு செல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஆகவே கேள்வி கேட்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக உங்களுக்கு மைக் வழங்கப்படும். தாராளமாக உங்களுடைய பெயரை சொல்லி எந்த விதமான கேள்விகளை என்றாலும் கேட்கலாம். அதில் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. கேள்வியாக கேளுங்கள், எங்களை ஏசி கேளுங்கள், எப்படி வேண்டுமென்றாலும் கேட்கலாம். முஸ்லிம் சமுதாயத்தினுடைய குறைகளை சொல்லி கேட்கலாம். நாங்கள் இப்படி நினைக்கிறோம், ஆனால் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கலாம். அல்லது உங்களுக்கு இருக்கிற கலாசார ரீதியிலான கேள்விகளாக இருந்தாலும் அதையும் கேட்கலாம். எப்படிப்பட்ட கேள்விகளாக இருந்தாலும் நாங்கள் அதை நினைத்து இப்படி கேட்டுவிட்டார்கள் என்று மனவர்த்தம் அடைய மாட்டோம். காரணம் என்ன? அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த விதமான மன உறுத்தலும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக உங்களுடைய கேள்விகளை முன்வைக்க முடியும்.